திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். பீகார் மாநிலத்திலே கடந்த சில வாரங்களாக அதிகப்படியான பால விபத்துக்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரே வாரத்திலே 3 பால விபத்துக்கள் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பிட்ட விதத்திலே அதிகப்படியான செலவு செய்து கட்டப்பட்ட பாலங்கள் ஒரே வாரத்திலே 3 இடிந்து விழுந்திருப்பது குறிப்பிடத்தக்க காரியம். இதற்காக தணிக்கை செய்யும் அதிகாரிகள் அந்த இடத்திற்கு நியமிக்கப்பட்டு கூடுதலான பாதுகாப்பு நடவடிக்கைகளை வரும் நாட்களிலே ஏற்படுத்தவும் இது தவிர்க்கப்படவும் முயற்சி செய்து வருகிறார்கள். இதை குறித்த செய்தி ஒன்றை வாசித்து நாம் இதற்காக ஜெபிக்க இருக்கிறோம். ரூபாய் 1.5 கோடி செலவில் கட்டப்படும் சிறிய பாலம் பீகாரில் மேலும் ஒரு பாலம் இடிந்து விழுந்தது. ஒரே வாரத்தில் 3வது சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பால விபத்துக்களுக்கு மிகவும் பெயர் பெற்ற மாநிலமாக பீகார் உருவாகி வருகிறது. பீகாரின் அராரியா மாவட்டத்தின் குர்சா காந்தா சிக்டி பகுதிகளை இணைக்கும் விதமாக பராரிய கிராமத்தில் பக்ரா ஆற்றின் மீது ரூபாய் 12 கோடி செலவில் புதிய பாலம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த பாலத்தை அணுகுவதற்கான சாலைகள் அமைக்கப்பட்டு வரும் நிலையில் இன்னும் சில தினங்களில் மக்கள் பயன்பாட்டுக்காக திறந்து வைக்கப்பட இருந்தது. இந்த பாலத்தின் ஒரு பகுதி கடந்த 18ஆம் தேதி இடிந்து விழுந்தது. இதன் தொடர்ச்சியாக சிவான் மாவட்டம் தரவுண்டா தொகுதியின் படேதா கிராமத்தையும் மகாராஜ்கஞ்ச் தொகுதியில் கரோலி கிராமத்தையும் இணைக்கும் விதமாக ராம்கர் ஆற்றின் மீது சிறிய பாலம் கட்டப்பட்டிருந்தது. 30 ஆண்டுகள் பழமையான இந்த பாலம் நேற்று முன்தினம் இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் நேற்று ஒரு பால விபத்து அரங்கேறி உள்ளது. கிழக்கு பூர்வி சம்ரான் மாவட்டம் மோதிஹாரியின் கோர சகான் பேரவை தொகுதியின் உள்ள அம்பா கிராமத்தை பிற பகுதிகளுடன் இணைக்கும் விதமாக கால்வாய் மீது 16 மீட்டர் நீளமுள்ள பாலம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்தன. மாநில ஊரக பணித்துறையால் ரூபாய் 1.5 கோடி செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் இந்த சிறிய பாலம் முழுவதும் நேற்று இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளானது.
இந்த விபத்தில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. விபத்து குறித்து மாநில ஊரக பணித்துறை தலைமை செயலாளர் தீபக் சிங் கூறியதாவது: சம்பவ இடத்தில் நிர்வாக அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். விபத்துக்கான காரணம் குறித்து துறை ரீதியான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் கண்டறியப்பட்டு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். ஒரே வாரத்தில் மூன்றாவதாக நடந்துள்ள பால விபத்து ஆளும் மாநில அரசு மேற்கொள்ளும் பொதுப்பணிகளின் தரம் குறித்து சந்தேகத்தையும் பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியுள்ளதாக அவர் கூறியிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட பால விபத்துகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் அதிகப்படியான வாகனங்கள் மக்கள் பயணிக்கிற முக்கியமான பகுதி இது. இடிந்து விழும் பொழுதோ விபத்துக்குள்ளாகும் பொழுதோ பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் பாதிக்கப்பட அது ஏதுவாக இருக்கும். ஆகவே வரும் நாட்களில் இப்படிப்பட்ட பால விபத்துக்கள் தடுக்கப்பட அரசாங்கம் உறுதியான பாலத்தை அமைக்க அதற்காக ஒதுக்கப்படுகிற நிதி ஒவ்வொன்றும் சரியாக ஒதுக்கப்பட, அதிலே எந்த ஒரு குளறுபடியும் இல்லாதபடிக்கு, அதிலே எந்த ஒரு மாற்றமும் இல்லாதபடிக்கு அது சரியாக நிர்வகிக்கப்பட, பொறுப்பில் உள்ள அதிகாரிகள் உண்மையும் உத்தமமாக செயல்பட ஞானமுள்ள இருதயத்தை கர்த்தர் கொடுக்க, இதிலே ஊழலோ இதிலே எந்த ஒரு தரவாரியான காரியங்களிலே குறைபாடும் இல்லாதபடி இதிலே கருத்து கவனம் செலுத்தப்பட ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்த ஒரு வாரத்திலே பீகார் மாநிலத்திலே 3 பால விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கிறது. 3 பாலங்கள் இடிந்து விழுந்திருக்கிறது. ஒருவேளை இதிலே அதிகப்படியான உயிரிழப்போ பாதிப்பு இல்லாவிட்டாலும் இப்படி உறுதியற்ற பாலங்களை ஆண்டவரை கட்டி கொடுத்து மக்களுடைய உயிர்கள் மீது போராட்டத்தை நியமிக்கிற இப்படிப்பட்ட காரியத்திலே அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வரும் நாட்களில் இப்படிப்பட்ட பாலம் இடிந்து விழுகிற விபத்துக்கள் தடுக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களிலே பாலங்கள் இடிந்து விழுந்ததினாலே எத்தனையோ நூற்றுக்கணக்கான பேர் குஜராத் பாலம் இடிந்து விழுந்ததில் உயிரிழந்து போனார்கள். மக்களும் வாகனங்களும் அதிகப்படியாக பயணிக்கிற இந்த இடங்கள் பத்திரமானதாக, பாதுகாப்பானதாக, கூடுதல் தரம் கொடுக்கப்பட்டு உறுதியானதாக உருவாக்கப்பட, அதனுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட மத்திய மாநில அரசாங்கம் கூடுதல் நடவடிக்கை எடுக்க வரும் நாட்களில் இப்படிப்பட்ட பால விபத்துகள் தடுக்கப்பட ஜனங்களுடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். எங்களுடைய அரசாங்கம் இதிலே கூடுதல் கவனம் செலுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் நீங்க பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.